நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில மந்திரங்களை நம்ம சொல்லி வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு பொருளாதாரம் மேம்படும். அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் இது. பண வரவுக்கு, பணம் தானே பிரதானம். பண வரவிற்கு மகிழ்ச்சி நிறைந்திருக்கு. எல்லாமே சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இதுல நம்ம வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த காலையில வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 சுக்கிர ஹோரையில மகாலட்சுமி பூஜை பண்றோம், நைவேத்தியங்கள் பண்றது, இதெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதுல ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லி 108 முறை அந்த டைம்ல 6ல இருந்து 8க்குள்ள சொல்லியிருக்கீங்கன்னா 6 to 7 சூரிய சாரி 6 to 7 சுக்கிர ஹோரை, 7 to 8 புதன் ஹோரை. இது ரெண்டு நேரத்து ரெண்டுமே பணத்துக்கு உண்டான கிரகங்கள் தான். ஏன்னா புதிய முயற்சி, நல்ல சிந்தனைகள், ஒரு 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 விஷயத்துல கடந்து ரீஎன்ட்ரி ஆகிறது எல்லாமே புதன் தான். அப்ப இந்த புதனை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இந்த விரல் புதனோட விரல், ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு இந்த விரலை அந்த தண்ணியில வச்சுட்டு ஓம் ஸ்ரீ பத்ம சுந்தரியை நமக, ஓம் ஸ்ரீ பத்ம சுந்தரியை நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு இந்த புதன் விரலை வச்சுட்டு 14 முறை சொல்லணும். ஓம் ஸ்ரீ பத்ம சுந்தரியை நமக அப்படின்னு சொல்லி 14 முறை ஒரு தண்ணி பாட்டிலில் வச்சு நம்ம தண்ணி டம்ளர்ல வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தண்ணியை நீங்களும் குடிக்கலாம், உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு டம்ளர் வச்சு அவங்க நீங்க சொல்லுங்க குரூப்பா. ஏன்னா கிறிஸ்டியன்ஸ்லாம் பாருங்க குடும்ப வழிபாடுன்னு பண்றாங்க, நம்மளும் எல்லாரும் ஒட்டுமொத்தமா உட்காந்து பண்ணலாமே. சிறப்பா பண்ணுங்க, நிச்சயமா பொருளாதாரம் மேம்படும், வேலை கிடைக்கும், மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் வீட்டுல மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சி இருந்தாதான் எல்லாமே. அப்ப இதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு விஷயம் இந்த பத்மசுந்தரியை நமக அப்படிங்கிறதும் புதனை ஆக்டிவேட் பண்ற ஒரு நல்ல விஷயமும். ரீஎன்ட்ரி அடுத்தது எவ்வளவு கடுமையான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் புதிய முயற்சிகள், புதிய துவக்கம் அப்படிங்கிறது புதன். அப்ப இந்த புதன் விரலை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு எல்லாமே கிடைக்கும். நற்பவி, நன்றி.